Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, ஆனி மாதம் 5ஆம் திகதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். தியானம். ஏன் இத்தனை தொல்லைகள், ஏன் இத்தனை கஷ்டங்கள் என்று கூறி தாங்கள் வாழும் பிரதேசங்களையும் உறவுகளையும் நண்பர்களையும் தொழில்துறைகளையும் மனிதர்கள் மாற்றிக்கொள்கின்றார்கள். ஏன் அப்படி செய்கின்றார்கள்? ஏதோ ஒரு வகையில் தாங்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை தவிர்த்துக் கொள்ளலாம் என்று எதிர்பார்க்கின்றார்கள். அப்படியாக தங்கள் வாழ்வில் மாற்றங்களை உண்டு பண்ணுவதால் மனிதர்கள் சில பிரச்சனைகளை தவிர்த்துக் கொள்கின்றார்கள். ஆனால் அவை நீண்ட நாட்களுக்கு நீடித்திருப்பதில்லை. சீக்கிரமாக புதிய இடத்திலே, புதிய உறவுகளிலே, புதிய நண்பர்கள், தொழில்துறைகள் வழியாக புதிய பிரச்சனைகள் புதிய வடிவமைப்பிலே மனிதர்களை பின்தொடர ஆரம்பித்து விடுகின்றது. இந்த உலகத்திலே மனிதர்களுக்கு வரும் நோய்களுக்கு மருத்துவர்கள் புதிய புதிய மருந்துகளை கண்டுபிடிக்கின்றார்கள். அந்த மருந்துகளினாலே நோயாளிகளுக்கு பிரயோஜனங்கள் உண்டு என்பதை எவரும் மறுதளிப்பதில்லை. ஆனால் பின்விளைவுகள் இல்லாத மருந்துகள் இந்த உலகத்திலே இல்லை. குறிப்பிட்ட நோயை நீக்க எடுக்கும் முயற்சிகள் வேறு சில நோய்களை உண்டு பண்ணி விடுகின்றது. முன்பு எனக்கிருந்த நோயோடு ஒப்பிட்டு பார்க்கும் போது தற்போது எனக்கிருக்கும் பின்விளைவுகள் முன்பு எனக்கிருந்த நோயை விட பரவாயில்லை என்று மனிதர்கள் மன திருப்தி அடைந்து கொள்கின்றார்கள். மனிதர்கள் உயிர் வாழும் வரை இந்த வாழ்க்கை வட்டத்திற்கு முடிவில்லை. அதுபோலவே வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு மனிதர்களால் உண்டான தீர்வுகளால் வரும் பலன் அற்பமே. மனித அறிவினாலே எடுக்கப்படும் தீர்மானங்கள் நன்மையானவைகளாக தோன்றினாலும் பின்விளைவுகள் இல்லாமல் போவதில்லை. ஏவாளானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று விலக்கப்பட்ட கனியை புசித்ததால் நித்திய மரணமானது பின்விளைவாகிற்று. என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று ஆண்டவர் இயேசு தாமே இளைத்து போனவர்களை அழைக்கின்றார். அவரிடத்தில் உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோகதேவனே, நீர் என்னை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்ளும்படிக்கு உம்மை உறுதியாய் மனதார பற்றி கொண்டு உம்மையே நம்பி இருக்கும்படி என்னை வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஏசாயா 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.